ஓம் நம சிவாய. அகத்தியர் ஜோதிட ஆராய்ச்சி மையம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இந்த யூடியூப் முக்கியமான ஒரு இது. இன்றைய பொழுது அமாவாசை. இன்றைய பொழுது அமாவாசை அப்படின்னா இன்றைக்கி ஐந்து புதன்கிழமை, ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நாளிலிருந்து நாளை மாலை ஏழு மணி ஏ ஏழு முப்பது வரை, இன்று ஏழு முப்பதுலேருந்து நாளை ஏழு முப்பது வரை அமாவாசை தொடங்குகிறது. இந்த அமாவாசை என்பது மிக மிக முக்கியம். இந்த அமாவாசை மிக மிக முக்கியமான ஒரு அமாவாசைங்கய்யா. அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன் என்ன அப்படி அப்படின்னா, குரு பகவான் ரிஷபத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறார். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறார். அந்த பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்போது அதே மாதிரி சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், குரு, மாந்தி இந்த ஐந்து கிரகங்கள், சனியுடைய மகன் மாந்தியும் இருக்கிறார் ரிஷபத்தில். ரிஷபத்தில் அமாவாசை, ரோகிணி நட்சத்திரம், வைகாசி அமாவாசை இது. இந்த வைகாசி அமாவாசையில் மிக மிக இரு இருக்கிறது. பக்கத்தில் இருக்கும் அன்பர்கள், ஆன்மீகவாதிகள், சிவனடியார்கள், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், தாய்மார்கள், வீட்டு தாய்மார்கள் அனைவரும், விவசாயம் பண்ணுறவங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க, தொழிலில் கஷ்டப்படுறவங்க அனைவரும் நாளைக்கு காலையில் எல்லாரும் போயிட்டு கோயிலில் சிவன் கோயில், விநாயகர் கோயில், முருகர் கோயில், அம்பாள் கோயில், வாராகி அம்மன் கோயில், காளியம்மன், மாரியம்மன், ஊரில் இருக்கிற அனைத்து தெய்வங்கள், எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அத்தனை தெய்வத்தை வணங்கலாம். இது மிக மிக முக்கியமான நாள், வியாழக்கிழமை அமாவாசை இருக்குதுங்க ஐயா. போயிட்டு நாளைக்கு காலையில் சாயந்தரம் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையிலும் தரிசனம் பண்ணலாம். விநாயகரை தரிசனம் பண்ணலாம், குபேரத்தை தரிசனம் பண்ணலாம், மகாலட்சுமி தரிசனம் பண்ணலாம், சரஸ்வதி தேவியார் தரிசனம் பண்ணலாம். அனைவருக்கும் இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. அந்த பதிவை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த அப்படியே பாருங்கள். இன்றைய பொழுதில் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், மாந்தி எல்லாம் அப்படியே பாருங்கள். இது இன்றைய ஜாதக ஜாதக கட்டம். இன்றைய ஜாதக கட்டத்தில் மிக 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 ஒரு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு அப்படின்றது ஒரு சூப்பர், ஒரு பயங்கரமான இதாக இருக்கும்.
அருள் புரிகிறார் ஜோதிடர் கார்த்திகேயன். அனைவருக்கும் இது முக்கியமாக சொல்கிறது எதுக்குன்னா, அனைவரும் போகணும். நாளைக்கு மிக மிக முக்கியமான அமாவாசை வைகாசி அமாவாசை, ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்குது. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் அங்கே வராரு. மாதத்துக்கு ஒரு முறை நம்ம சூரிய பகவான் மாதம் மாதம் வரும்போது அவரும் ப வருஷத்துக்கு ஒரு முறை அங்கே வந்துடுவார். ரோகிணியில் உச்சமாகிறாரு. எல்லாரும் இருக்கிறாங்க பாருங்கள், அனைவரும் இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், மாந்தி எல்லாரும் இருக்கிறாங்க பாருங்கள். இன்றைய நாள் இந்த ஐந்து கிரகங்களும் ஒன்றாக சேர்ந்தது தான் நல்ல அமைப்பு பெற்றது. நாளைக்கு காலையில் அனைவரும் குளித்துட்டு அனைவரும் பக்கத்தில் இருக்கும் தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரும்படி மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு மிக மிக முக்கியம். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தெய்வங்களை பாருங்கள். என்னுடைய ஆஃபீஸ் இதுதான். தெய்வங்களை முருகர், அம்மையப்பர், எல்லா தெய்வங்களும் பாருங்கள். இது ஒரு சுஸ்திக்கு தீபம் எரிஞ்சிட்டே இருக்குது பாருங்கள். எப்பயுமே தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். அம்மையப்பர் இவர் தான் அம்மையப்பர். இது அம்மையப்பர், இது விநாயகர் பெருமான், மகாலட்சுமி இவங்க, இது சித்தர், வாராகி அம்மன், முருகர் எல்லாம் இருக்கிறாங்க. இது அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. இது அதே வந்து நான் அம்மையப்பனுடைய.